பஜர் தொழுகை ரொம்ப முக்கியம். ஃபஜர் தொழுகை என்னது? ஃபஜர் தொழுகாம நீ மதரசாக்கு வர, ஃபஜர் தொழுகாம நீ ஸ்கூல் போற, ஃபஜர் தொழுகாம நீ டியூஷன் போற, ஃபஜர் தொழுகாம நீ வாழ்ற அப்படின்னா அந்த நாள் பரக்கத்து இல்லாத நாள். அந்த நாள் என்ன நாள்? அல்லாஹ் எனக்கும் நசீபாக்கணும். அல்லாஹ் என்ன செய்யணும்? பரக்கத்து இல்லாத நாள். பரக்கத்தான் நாள்னா என்ன ஹஜரத்? இப்ராஹிம் இப்னு அத்ஹம் ரஹ்மஹுல்லாஹ் அவங்க என்ன செஞ்சாங்க? தன்னுடைய மாணவர்கள்லாம் வகுப்படுத்தாங்க, ஃபஜர் நேரம் பரக்கத்தான நேரம் அப்படின்னு. அப்ப ஒரு வாலிபர் ஏஞ்சி கேட்டாரு, ஹசரத் அது என்ன பரக்கத்தான நேரம்னா என்ன ஹசரத் அப்படின்னாரு. அப்ப ஒரு உதாரணம் சொன்னாங்களாம். அவங்க வேற பாடம் நடத்திக்கிட்டு இருக்காங்க, வேற சப்ஜெக்ட் பாடம் நடத்துனாங்க. உதாரணமா பரக்கத்தான பிராணிகள் அப்படின்னு சொன்னா ஆடு பரக்கத்தானது. எது பரக்கத்தானது? ஆடு. நாய் பரக்கத்து இல்லாது. நாய் இருக்க யாரும் திட்டமா என்ன சொல்லுவாங்க? ஏ ஆடு அப்படின்னு திட்டுறாங்க. என்ன சொல்றாங்க? என்ன சொல்றாங்க? நாய் நாய் அப்படித்தானே திட்டுறாங்க. ஏன் தெரியும்? அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? பரக்கத்து இல்லாதவனேன்னு அர்த்தம். நாயும் திட்டினா என்ன அர்த்தம்? பரக்கத்து இல்ல. அதே ஆடுன்னு யாரோ திட்டினாங்க வச்சுக்க, பரக்கத்து இருக்குன்னு அர்த்தம். ஆனா யாரும் என்ன செய்யறது இல்ல, ஆடுன்னு திட்டுறது இல்லை. ஆடுன்னு திட்டினா நல்லா தான் இருக்குது, ஆடு அப்படின்னா பரவாயில்ல. ஒண்ணு எரும மாடுன்றாங்க, இல்லை என்ன சொல்றாங்க. ஆனா துவா செய்ய துவா செய்யறதா இருக்கணும் நம்முடைய திட்டு கூட. தாய்மார்கள் சகோதரிகள் நம்ம பிள்ளைகளை திட்டக்கூடாது. அப்படி திட்டுறது கூட என்னவா இருக்கணும்? துவாவா இருக்கணும். திட்டுறது கூட துவாவா இருக்கணும். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப ஆடு வந்து பரக்கத்தானது. ஏன் தெரியுமா? அது ஃபஜர் நேரத்தில் முழிச்சிருக்கும். ஏன் தெரியுமா? ஆடு என்ன செய்யுமா? நாய் பரக்கத்து இல்லாது. ஏன்னா ஃபஜர்ல தூங்கிரும். நைட்டெல்லாம் என்ன செய்யும்? குலைச்சிக்கிட்டே இருக்கும். பத்து மணிக்கு என்னடா சனி இந்த தெருவில் ஒரு நாய் இருக்கு, பதினோரு மணிக்கு குலைக்குது, பன்னெண்டு மணிக்கு குலைக்குது, ஒரு மணிக்கு குலைக்குது, மூணு மணிக்கு எந்த நாயும் குலைக்காது. மூணு மணிக்கு என்ன செய்யாது? எங்கடான்னா எல்லாம் தூங்கும். எல்லா நாயும் என்ன செய்யும்? நைட்டெல்லாம் குலைச்சிட்டு காலைலானா என்ன செய்யும்? இன்னைக்கு நம்ம வீட்லேயும் சில அண்ணா அக்கா இருக்காங்க, நைட்டெல்லாம் ஃபோனு பார்த்துட்டு காலைல என்ன பண்ணிடுவான்? அட பாவி பயலடி, ஃபஜர் நேரத்தில் தூங்குறியாடா, நைட்டெல்லாம் ஒரு மணி வரைக்கும் ரெண்டு மணி வரைக்கும் ஃபோனு, காலைல சுபு நேரத்தில் என்ன செஞ்சிடறது? கவுந்தடிச்சு தூங்குறது. நம்ம குடும்பத்தில் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் அந்த மக்களை ஆயிடக்கூடாது, நீங்கள் அந்த டீமில் ஆயிடக்கூடாது இன்ஷா அல்லாஹ். ஃபஜர் நேரம் பரக்கத்தான நேரம். ஃபஜர் தொழுதுட்டு நீ ஸ்கூல் போனீன்னா பரக்கத்தான நாள். உனக்கு அல்லாஹ் நல்ல படிப்பை கொடுப்பான். உன்னோட நல்ல எதிர்காலம் தீர்மானிக்கிறது எது தெரியுமா? ஃபஜருடைய நேரம் தான். ஃபஜர் தொழுகையை நீங்க பற்றி பிடித்து கொள்ளுங்கள். பற்றி பிடிச்சுக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? எந்த நேர தொழுகை?
தம்பி சொல்லுப்பா தம்பி, எந்த நேரம் தொழுக ராஜா? யாரெல்லாம் இன்னைக்கு ஃபஜர் தொழுதீங்க? கையில தூக்கணும், கை தூக்கி கை கீழே போடுறா. முக்கியமானது கையை இந்த நேரத்துல தூக்கி மாட்டி கொடுத்துருவேன். யாருன்னா இன்னைக்கு ஃபஜர் தொழுதீங்களோ அவங்க இன்னைக்கு குர்ஆன் ஆரம்பிக்கிறது ரொம்ப பரக்கத்தானது. ஃபஜர் தொழுகாம குர்ஆன் ஆரம்பிச்சா அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? ஃபஜருக்கு எழும்பணும்னா லேசானது என்ன தெரியுமா? வீட்டில் சீக்கிரம் நைட்டு தூங்கிடணும். வீட்டில் என்ன செய்யணும்?
சீக்கிரமா
நைட்டு எத்தனை மணிக்கு தூங்குறீங்க நீங்கன்னா? டேய் பொய் சொல்லாதடா. பதினொன்னு, வேற பன்னெண்டு, அப்புறம் பன்னெண்டு, ஆ எட்டு, எட்டு மணிக்கு தூங்குறியா? உங்க அம்மாவுக்கு சிறந்த தாய்க்கான விருது கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். எட்டு மணிக்கு எந்த பிள்ளை தூங்குறாங்களோ அந்த அம்மாவுக்கு the best mother award என்ன கொடுக்கணும்? ஏன் தெரியுமா? பிள்ளை லேட்டா தூங்குறதுக்கும் காரணம் தாய் தான், பிள்ளை சீக்கிரம் தூங்குறதுக்கும் காரணம் தாய் தான். அன்பு தாய்மார்களே, சகோதரிகளே, உங்களிடத்துல நான் ரொம்ப தர்காஸ் பண்ணி கேட்கிறேன், பிள்ளைகளை வீட்டுல சீக்கிரம் பத்து மணிக்கு தான் என்ன செய்றீங்க? அருவாமனை எடுத்து அப்பதான் வெங்காயத்தை அரியிறீங்க. சரி, சட்னியை கிட்னியை அரைச்சி வைக்கலாம் ஏதாவது ஒன்று. பத்து மணிக்கு எடுத்து வெங்காயத்தை அரிஞ்சா பன்னெண்டு மணிக்கு அவன் தூங்காம, பன்னெண்டு மணிக்கு தூங்கி வாந்தி எடுக்கிறான் நைட்டு. ஏன்டா நைட்டு திண்ட சப்பாத்தியும் அந்த கிரில் சிக்கன் சாப்பிட்டு படுத்தா ஜரத்து அது அப்படியே வாந்தியா வந்துடுச்சு. எப்படிடா செமிக்கும்? பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டு அப்படியே படுத்தா எப்படி? ஆடே என்ன செய்யுது? திண்டது எல்லாத்தையும் கொஞ்சம் மெண்டு உள்ள அனுப்புது. இவன் அதுவும் பண்றது இல்லை. நைட் என்னடா சாப்பிட்ட? கிரில் சிக்கன் ஹஜரத். அதான் காலைல என்ன வாந்தி எடுக்கிறான்? வெறும் சிக்கன் வாந்தியா எடுக்கிறான், சிக்கன் குனியா வாந்தியா எடுக்கிறான். உலமாக்கள் சொல்லுவாங்க, இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, சாப்பிட்ட பிறகு குறைந்தது நூறு எட்டுக்களாவது நடக்கணும். குறைந்தது எத்தனை எட்டு நடக்கணுமா? The hundred step. எத்தனை ஸ்டெப்பு? நூறு ஸ்டெப்பாச்சும் குறைஞ்சது சாப்பிட்ட பிறகு நடந்துட்டு தான் என்ன செய்யணும்? படுக்கணும். இப்படியே சாப்பிட்டு அப்படியே சாஞ்சிடறான். சில பேர் என்ன அப்படியே தூங்கியே கிடக்கான், எந்திரிக்க மாட்டான். அம்மா என்ன செய்ய, அப்படியே ப படுத்துக்கிட்டே ரெண்டு இட்லியை வாங்கிக்கடா ராஜாத்தி, அப்படியே படுத்துக்கிட்டே ஊட்டுறாங்க. படுத்துக்கிட்டே தூங்குனா நிலைமை என்ன ஆகுது? இதெல்லாம் உடல் ஆரோக்கியத்துக்கு இல்லாத காரணம். சாப்பிட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குறைஞ்சது எத்தனை ஸ்டெப்பு நடக்கணுமா? அப்பதான் அந்த இட்லியும் தோசையும் சிக்கனும் ஏதோ ஓரளவுக்காச்சும் அங்கங்க போய் சேரும். இப்ப நைட்டு எத்தனை மணிக்கு தூங்க போறீங்க நீங்க?
எட்டுன்னு
ஒன்பது.
ஒன்பது. வேற நீ பேசி பிரயோஜனமே இல்லை, உங்க அம்மா தான் சொல்லணும்.
ஒன்பதரை.
நீ வீட்டுல போய் சொல்லு, பத்து மணிக்குள்ள அஜர்த்து தூங்க சொல்லிட்டாங்க. எத்தனை மணிக்குள்ள?
பத்து மணி.
பத்து மணிக்குள்ள லைட் ஆஃப் பண்ணிடணும். என்ன செஞ்சிடணும்? லைட் ஆஃப் பண்ணி தூக்கம் வரலன்னு படுத்தரணும். ஃபஜருக்கு ஈஸியா எழும்பிடலாம். ஃபஜருக்கு என்ன செஞ்சிடலாம்?
ஈஸியா.
அல்லாஹு தாலா விளங்கி அமல் செய்ய தௌஃபீக் செய்வானாக.